Hi, this is Harini. நான் லாஸ்ட் போஸ்ட்டில் வந்து ஈகோ பற்றி போட்டிருந்தேன், அப்புறம் கடவுளும் சந்தோஷமும் போட்டிருந்தேன். எப்படிலாம் வந்து பீப்புள் வந்து அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுறாங்க அவங்களோட ஹாப்பினஸ்க்காக, என்ன மாதிரியான நம்பிக்கைகளை வச்சு அவங்க வந்து அடுத்தவங்க மேலே குற்றம் சொல்கிறார்கள் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆஸ்ட்ராலஜர்ஸ், ஆஸ்ட்ராலஜி அவங்க பார்க்க போகிறது எனக்கு எதுவுமே நேரம் சரியில்லை, எனக்கு நம்ம சரியாக தோணலை அப்படிங்கிற ஒரு எமோஷனல் சப்போர்ட்காக தான் நீங்கள் ஆஸ்ட்ராலஜி பார்க்க போகிறீங்க. அவங்க சொல்கிற அட்வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபுல்லாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படி மீறி ஃபாலோ பண்ணாலும் பேருக்கு நீங்கள் போயிட்டு வந்துடுவீங்க. பட் உங்களுக்கான செல்ஃப் அவேர்னஸ்க்கான ஸ்டெப் எடுத்தீங்களா அப்படின்னா இருக்காது. சில ஜோ ஜோதிடர்கள் வந்து ஓப்பனாகவே சொல்லுவாங்க, சரியில்லை நீங்கள் வந்து மாற்றிக்கணும், உங்கள் ஆட்டிடியூடை மாற்றிக்கணும்னு சில பேர் சொல்லுவாங்க. பட் அதை வந்து என்ன வந்து திட்டுறதுக்கு இவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் மக்கள் வந்து அதை வந்து புறக்கணிக்க தான் பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து டேரோட் ப்ரெடிக்ஷன்ஸ். மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த லவ்வர்ஸ், லவ் ஃபெயிலியர்ஸ் அவங்க எல்லாம் டேரோட் தான் பார்ப்பாங்க. டேரோட் வந்து ஒரு பெஸ்ட் டூல் தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னோட ஃபேவரட் ஒரு டூலும் கூட. But I am not a expert in tarot. Tarot வந்து எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே எனர்ஜி ஃப்ரீக்வன்சி தான். ஒருத்தருடைய மன அலைகள் வந்து வேறா இருக்கும், அவங்களுடைய எக்ஸ்பிரஷன் நடவடிக்கைகள் வேறா இருக்கும். ஆனால் அவங்க மன அலைகள் இந்த கடவுளுக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்திற்கு தெரியும். அதை ரீட் பண்ற ஒரு டூல் தான் டேரோட். பட் அதுலேயே நீங்க மூழ்கி போயிடக்கூடாது. நீங்க வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு அது எனக்கானதுன்னு அசியூம் பண்ணுறதை விட, ஆஃப்கோர்ஸ் அந்த கைடன்ஸ் கொடுக்குற பீப்புள் சொல்லுவாங்க கண்டிப்பா, நீங்க வந்து வெயிட் பண்ண வேண்டாம், இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. But most of the people assume it for themselves. அதாவது அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன், பர்சனல் கைடன்ஸ் கேட்காம ஜஸ்ட் ஃபார் எமோஷனல் கன்வின்சிங் ஒரு ஜென்ரல் வீடியோ பார்த்துட்டு அதில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அவங்களுடைய லைஃபையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான். I don't say I I too see tarot readings, I see guidances, I see messages. அதை நான் அப்ஜெக்ட் பண்ணலை. கைடன்சஸ் எப்போவுமே எடுத்துக்கலாம். கைடன்சஸ் எப்போவுமே நல்லது. ஒரு ஆஸ்ட்ராலஜிலையோ டேரட்லேயும் கைடன்ஸ்ன்றது வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம். அந்த கைடன்ஸை நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டு போறீங்க, அதை எடுக்காம நீங்க என்ன பண்றீங்க, அந்த சிஸ்டத்தையே ப்ளேம் பண்ணிடுவீங்க. டேரட்டையும் சரி, ஆஸ்ட்ராலஜியும் சரி, ஆர் who else, ஒரு ஃபோர் டெல்லர்ஸ், குருஸ் எல்லாருமே கைடன்ஸ் தான் கொடுக்க முடியும். But what the initiative you take for yourself. So better analyse yourself. நான் கவுன்சிலிங்கையும் அந்த ப்ராஸ்பெக்டிவ்ல பாருங்க, உங்களுடைய அனலைஸ் பண்ணுற ஒரு டூலாக அதை பாருங்க, உங்களுடைய personality development tool. This is not a prediction, this is real. Real டைமுக்கு யாருமே வர தயங்குவாங்க. ஏன்னா அந்த தயக்கத்தில் தான் அவங்களுக்கு வெற்றியே இருக்குன்றது நிறைய பேர் பீப்புள் ரியலைஸ் பண்ணுறதே இல்லை.
எல்லாமே உங்கள் எமோஷனல் சப்போர்ட்காக தான் போகிறீங்க. அதை தான் நான் இந்த பதிவில் சொல்ல வரேன். You need emotional support. But அது உங்களை கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்குள்ள அது அவேர்னஸ் கிரியேட் பண்ணுதா, யார் மேலேயும் அது குற்றம் சொல்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறீங்க. Black magic இது ஒரு முக்கியமான டாபிக். இது வந்து மக்களுடைய நம்பிக்கை. நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. இருந்தாலும் நம்புறீங்களா? நம்பி நம்புனா என்ன பண்ண போறீங்க? அதுக்கான ஸ்டெப் என்ன? நீங்கள் அதுலேயே வந்து மூழ்கி இருக்கக்கூடாது. எத் என்ன வந்து அதில் எதை ரிலீஸ், எல்லாமே எனர்ஜி, எல்லாமே எனர்ஜி சம்மந்தப்பட்டது, எமோஷன் சம்மந்தப்பட்டது மட்டும்தான். நானுமே ஒரு பர்சனலாக நான் ஒரு ஹீலர். நான் நிறைய ஹீலிங்குள்ளெல்லாம் போயிட்டு ஹீலிங்கெல்லாம் கற்றுக்கிட்டேன். அது உங்களுக்கு வந்து எனர்ஜி வைஸ் ஒரு ப்ரொடெக்ஷன் அண்டு ஒரு ஹெல்த்துக்கு அது ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சிஸ்டம்னு நான் சொல்லுவேன். But to deal with the emotions, counselling is the best. நானும் counselling அட்டன் பண்ண ஒரு பர்சன் தான். நான் என்எல்பி அப்படிங்கிற நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்கும் கற்றுக்கிட்ட ஒரு பர்சன். அது எனக்குள்ள நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தது. அதாவது நான் வந்து ஒரு தவறு செய்கிறேன் என்பதை நீங்கள் வந்து உணர்ந்து அதை வந்து மாற்றி கொள்ளணும். இங்கே முக்கால்வாசி பீப்புள் வந்து கர்மா கர்மான்னு பேசுறீங்க இல்லையா? கர்மான்றதுனா your resistance to change, that is path for your growth. நீங்கள் எதை வந்து ரொம்ப நான் பண்ண மாட்டேன்னு பிடிவாதமாக நிற்கிறீங்களோ அங்கே தான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான பாதை கெட இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா தான், நீங்கள் ஒரு counselling மூலயமா நீங்கள் பேசி என்ன உங்களை பிளாக் பண்ணுதுன்னு ரிலீஸ் பண்ணால், அதை கண்டுபிடிச்சா உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், உங்களுடைய personality development, self awareness increase ஆகும் போது ஒரு ஒரு ஷிஃப்டே நீங்கள் பார்க்கலாம். மைண்ட் செட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் உணர முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நான் நான் நிறைய குரு, என்னுடைய மென்டார்ஸ், குருக்கெல்லாம் நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன் இந்த பதிவில். ஏன்னா ஒரு விதத்தில் அவங்களும் எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இப்போ ஒரு கோச்சாக மாறியிருக்கேன். ஸோ நானும் வந்து மோட்டிவேட் ஆகிருக்கேன். நிறைய பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பேஷன். ஸோ பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கால் பண்ணுங்கள், கன்சல்டிங்க்கு கால் பண்ணுங்கள். வேறு யார் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அப்படி தோணுதோ அவங்கக்கிட்டையும் நீங்கள் ஹெல்ப் செக் பண்ணுங்கள். என்னென்னா அந்த பிலீஃப் சிஸ்டம்குள்ளேருந்து ஸ்டக் ஆகாமல் நீங்கள் வெளியே வர பாருங்கள். அதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். Thank you.